வா வா பரிணாங்க வா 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 பரிணா பரிணா.
ஆமா,
இன்னைக்கு நிகழ்ச்சி இந்த மாதிரி இருக்கணும், சிறப்பா இருக்கணும்.
நீங்க யாருங்கய்யா?
அப்படி கேளு. சொல்லுடிய கருப்புட்டி
தெரியாது.
ஐயா நல்ல கேள்வி. நான் மேக்சிமம் இது பண்றதுக்காக தாங்க வந்திருக்கேன்.
என்ன
ஃபன் பண்றதுக்காக வந்திருக்கேன்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
இவங்க அப்பாலாம் ஊர்லயே நாட்டாம படத்தை நாலு தடவை பார்த்தவர்.
பெரிய ஆளு,
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
அதே போல இவரை சாதாரண நினைச்சாங்க. ஊர்லயே உங்க அப்பா தான் பெரிய பிஸ்தா வியாபாரம் பார்த்தவர்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
அமைதியா இருங்க. ஆயா தான் வந்திருக்காங்க. தாத்தா எப்ப வருவாரு பார்க்கலாம். தாத்தா தாத்தா
ராமர் தாத்தா.
சார் டைமண்ட் பாப்பு சார் எப்படி இருக்கீங்க? ஐயா அது எப்படி மேல மட்டும் நினைச்சு இங்க பிரவுனா இருக்கியா?
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
இங்க அம்மன்புரம் சரவணன்றது யாரு?
தாத்தா ராமர் தாத்தா ராமர் தாத்தா.
இவரே ஒரு தாத்தா மாதிரி இருக்காரு.
அது டைலாக்ல இருக்கு.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
ராமர் தாத்தா கம் பேக். ராமர் தாத்தா
கம் பேக்குக்கு பேக்குன்னு போட்டிருக்க.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
ஐயா நீங்க கூட கம் சூனுக்கு கம் ஸ்பூன்னு போட்டீங்கயா.
கம்
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
வாயில நல்லா வந்துடும். ஏப்பா ஏ முத்தழகு அப்பா
சோலி முடிச்சு.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களம்மா?
டேய் என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
என்னம்மா பிரச்சனை?
அவங்களுக்கு தான் பிரச்சனை.
சித்தப்பா மூஞ்சி அப்படி வைக்காதடா.
இவங்களுக்கு தான் பிரச்சனை.
ஏம்மா பிரச்சனை என்னன்னா என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு சொல்லணும். இவங்களுக்கு தான் பிரச்சனை, இவங்களுக்கு தான் பிரச்சனை.
அவர் புருஷன் எப்ப பார்த்தாலும் என் பின்னாடியே சுத்திட்டு இருக்காரு.
இவர் புருஷனா?
அவங்க புருஷன். ஆமா.
ஏமா பின்னாடியே சுத்துறாரு, முன்னாடி சுத்த மாட்டாரா? காரணம் நீங்க.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
படுபாவி.
ஐயா ஐயா, இது வகுத்தறிச்சல் சொல்லுங்க, உண்மையை சொல்றாரு.
தெரியுது, நீ மூடு.
ஐயா விளக்கமா விளக்கமா சொல்லுங்கய்யா.
மானங்கிட்ட பையல, ஏ மானங்கிட்ட பையல, உனக்கு அறிவு இருக்கிற அறிவு, அறிவிட்ட பையல, செத்த பையல.
டபுள்ஸ்னு வச்சுட்டு பத்து பேரை கூட்டியாந்து ப்ராப்பர்ட்டி காமெடி.
ஐயா அவர் ஜட்ஜியா?
இப்ப கூட பாருங்க.
அடே அப்ப எல்லாரும் சிரிங்க.
எத்தனை ப்ராப்பர்ட்டியா வாழியா.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா?
எவ்வளவு ப்ராப்பர்ட்டியா சண்டாள ஒரு
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
ஐயா
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
பண்றாரு பார்த்தா இங்கேயும் பண்றாரு ஐயா. என்ன பண்ண போறீங்க?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
உட்காரு போ பேசாம.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதான் எனக்கும் புரியல.
இந்த பொல்லாத உலகத்திலே
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
டேய் என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
என்ன பண்ணலைன்னு எனக்கு டைட்டில் தரல.
ஏன்டா பச்சை போய் பேசுற, ஓபனா பேசுற?
இவனுக்கு என்ன பண்ணுனானுன்னு உனக்கு டைட்டில் கொடுத்தாங்க.
எடி செருப்ப நாய்.
ஐயா ஐயா நான் உங்களுக்கு பத்து மார்க் போட்டேங்கய்யா.
ராங் போன் வந்துட்டே இருந்துச்சு.
எல்லா எபிசோடையும் சேர்த்து.
நான் இப்ப என்ன சொல்றேன்னா, ஒரு
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
போட்டி வச்சுக்கலாம். நீங்க ஒரு மிமிக்ரி வாய்ஸ் பண்ணுங்க, அவங்க ஒரு மிமிக்ரி வாய்ஸ் பண்ணுங்க.
யாரு நல்லா பண்றாங்களோ நாம இந்த நிகழ்ச்சியில வந்து ஒரு டைட்டில் கொடுத்துருவோம்.
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
ஏங்க திட்டிக்கிட்டாங்க? திட்டாம
ஏய், நீ பொத்திட்டு உட்கார்ற.